நைட்டு 2:30 மணி, தருவைக்குளம் நடுத்தெருவு கோயில் தெருவில் voltage மீட்டரை பார்த்துக்கோங்க. ரெட்டில் 141, எல்லோவில் 105, ப்ளூவில் வந்து 206. இந்த வோல்டேஜில் ஊருக்குள்ளே கரண்ட் வந்துச்சுன்னா எப்படி எந்த பொருளும் ஒர்க் ஆகும்? வருஷம் ஃபுல்லாக சொல்லியாச்சு. ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல, ஒரு வருஷமாக சொல்லியாச்சு. ஒரு கதையும் நடந்த மாதிரி இல்லை தருவைக்குளத்தில். யார்கிட்ட போய் சொல்லணும்னு தெரில. 100 வாட்ஸு, 207 வாட்ஸு, மூணு இதில் ஒன்றில் மட்டும் தான் கூட வருது, அதுவும் 207. ரெட்டில் 150, 147, எல்லோவில் 102, ப்ளூவில் 210. இந்த வாட்டேஜில் வந்துச்சுன்னா எப்படி வீட்டில் உள்ள எல்லா பொருளும் கரெக்டாக ஒர்க் ஆகும்? நைட் 2 மணி, ஃபேனு கீனு எதுவும் ஓட மாட்டுக்கு. வருஷம் ஃபுல்லாக சொல்லியாச்சு, ஒரு கதையும் நடந்த மாதிரி இல்லை. இது நடக்குமா, சரியாகுமா ஆகாதான்னு தெரில. ஒரு வருஷமாக இருக்குது. டபுள் லைன் போடுதுன்னு சொல்லி போட்டு விட்டது தருவைக்குளத்தில் சென்டர் நடுத்தருவில். இன்னும் வரைக்கும் ஒரு வருஷமாக அந்த பிரச்சனை இருக்குது. ஒருத்தர்ட்ட சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஒரு கதையும் நடந்த மாதிரி இல்லை.